அன்பரசி விஸ்வாசியர்களை இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம அன்பரசி வந்து விளக்கேற்றி முடிச்சுட்டு சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. ச்சே, இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவளுக்கு ஏதாவது பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்கணும்னு சொல்லி நானும் யோசிச்சுட்டு இருந்தா என்னது எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம அனன்யா. ஏதாவது பண்ணி இந்த வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் கெட்ட பேர் வந்து வாங்கி தரல, என் பேர் அனன்யாவே இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. முதல்ல இந்த வீட்டுக்கு மூத்தவங்களாக இருக்கிற பத்மாவும் சத்தியமூர்த்தி காலிலையும் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி பாட்டி உன்னை காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறப்ப சத்தியமூர்த்தி வந்து சந்தோஷமாக பேசுகிறாங்க. சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்குமா, கிடைச்சி நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருப்பீங்க, அதுக்கு நான் உத்தரவாதம் தரமா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ஹாப்பியாக வந்து இருக்காங்க நம்ம விஸ்வாவும் அன்பரசியும். பத்மா நீயும் நல்ல வார்த்தை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுமா அப்படின்னு சொல்லும்போது மூஞ்சியை கடுக்கடுன்னு வச்சுக்கிட்டு அந்த இடத்துல இருக்காங்க. இது நம்ம சிவகாமிக்கு, ஜானகி பாட்டி, சந்திரசேகருக்கு 3 பேருக்கு சுத்தமாக பிடிக்கல. இந்த வீட்டுக்குன்னு கௌரவம் எல்லாமே இருக்குது, அது ரொம்ப அதிகமாக இருக்குது, அதை நீ காலகாலத்துக்கும் வந்து கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன் நான் நம்புகிறேன்னு சொல்லி விபூதி எடுத்து நெத்தியில் வைக்கிறப்ப கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்து வைக்கிறாங்க அந்த இடத்துல. இதையும் எல்லோரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சரி அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லும்போது கௌசல்யா வந்து கீழே இறங்கி வராங்க. கௌசல்யா வந்தோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க நம்ம அன்பரசி. நீ நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு சொல்லும்போது இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. உடனே பத்மா வந்து முறைக்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததும் வராதம்மா, நல்லா இருக்கியான்னு கேட்டால் இருக்கேன்னு சொல்லிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி போய் யோசிக்கும்போது கஸ்தூரி அம்மா வந்து போராடி எப்படியும் அந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் இப்பயே வந்து இவளுக்கு ஆதரவு வந்து அதிகமாகவே இருக்கே, என்ன சொல்கிறது, சத்தியமூர்த்தி, நம்ம சுபா, கௌசல்யா 3 பேர் வந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை தாண்டி தான் நம்ம அன்பரசிக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணணும். அதுக்கு நம்ம இந்த வீட்டில் வந்து ஒரு அங்கமாக மாறணும். அப்படி மாறினா தான் இவளால் நிம்மதியாக வந்து வாழ விடாமல் பண்ண முடியுங்கிற மாதிரி கேவலமாக அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம அனன்யா. அந்த இடத்துல ஒரு பக்கம் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது வசந்த் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. இப்போன்னு பார்த்து நம்ம ஆசீர்வாதம் பண்ணாமல் போனோன்னா தப்பாயிடுன்னு சொல்லிட்டு அப்படியே காலில் விழுலான்னு இருக்கிறப்ப பின்னாடி 2 அடி வந்து பேக் போயிடுறாங்க நம்ம கௌசல்யா. என்ன கௌசல்யா, உனக்கு அன்பரசி மேலே என்ன கோவம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். ஆமாம்ல, என் மேலே என்ன கோவம் இருக்குது, நான் உங்கள் மனசுக்கு பிடிக்காத அளவு நடந்துக்கிட்டதே இல்லையே. நீங்கள் பத்மா அடுத்தது உங்களுக்கு தான் இந்த வீட்டில் ஒட்டு மொத்தம் மரியாதையும், அது நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தானே மூத்த மருமக, நீங்கள் வச்சது தான் இங்கே எல்லாமே. அப்படி இருக்கும்போது உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக வேணும். என்னம்மா என்ன போய் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நான் என்னைக்காவது உன்னை தங்கச்சியாக தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்நியமாக நினச்சிக்கிட்டு இருக்கேனா? உனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் அமையணும்னு நானும் உங்கள் அம்மாவும் ஏகப்பட்ட வாட்டி போராட்டத்தை சந்திச்சு தான் உனக்கு இந்த இடத்துல கல்யாணம் வந்து முடிஞ்சிருக்கு. அதெல்லாம் முக்கியம் இல்லைம்மா. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் நிம்மதியாக வந்து நல்லபடியாக இருந்து குழந்தை குட்டின்னு இருந்தேன்னா உன்னை ஆசீர்வாதம் பண்ணுறதுல எனக்கு தயக்கம் இருக்காது.
என் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்காத, இந்த வீட்டில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்க ஆசீர்வாதம் இருந்தாலே உனக்கு போதும் அப்படின்னு சொல்லி கௌசல்யா வந்து நம்ம வசந்தோட சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல யோசிச்சு இதெல்லாம் சொல்கிறாங்க. நல்ல மனசு இருந்தால் போதும், நீங்கள் சொல்கிறீங்க, உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு என்றைக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன், என்னோடய ஆசீர்வாதம் உனக்கு கண்டிப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து மாடிக்கு போங்க அப்படின்னு சொல்லும்போது விஸ்வா வந்து அப்படியே கண்ணை மூடி கூட்டிகிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. நம்ம அன்பரசியை அப்பன்னு பார்த்து ஃபோட்டோவை காட்டுறாங்க. கண்ணை மூடி எது கூட்டிகிட்டு வராங்கன்னா கஸ்தூரி ஃபோட்டோ வந்து ரூமில் வந்து மாட்டியிருக்காங்க, மாலையெல்லாம் வந்து போட்டிருக்காங்க போல இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், நீ எப்படி இருந்தாலும் உங்கள் அம்மாவை தான் தேடுவேன்னு நல்லாவே தெரியும், அதனால தான் ஆன்ட்டியோட ஃபோட்டோவை நான் இங்கே வந்து மாட்டி வச்சுட்டேன், உனக்கு ஓகே தானே? ஆமாம் சார்னு சொல்லி ஹக் பண்ணுறாங்க. என்னை விட இந்த உலகத்திலேயே சந்தோஷமான ஒரு நபர் இருப்பாங்களான்னு கேட்டால் நான் ரொம்ப லக்கி தான் அந்த விஷயத்தில். என்னோட காதலியே என்னோட மனைவியாக கிடச்சிருக்குது, எனக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி சார்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம அனன்யா வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கீழே குடுக்குன்னு வராங்க. இவளை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுமேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அனன்யா அந்த இடத்துல. கேஷுவலாக டைனிங் டேபிள் உட்காந்து பத்மா, சத்தியமூர்த்தி, அந்த பக்கம் வந்து சந்திரசேகர், ஜானகி, சிவகாமி எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நம்மளும் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அவங்க ரெண்டு பேரும் வேற ரொம்ப நிம்மதியாக இருக்கிற மாதிரி தெரியுது. முதல்ல பத்மா மனசில் வந்து இவ வந்தது தப்பு தப்புன்னு தோண வைக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஃபேன் காற்றை வந்து அப்படியே திருப்பி வைக்கிறாங்க. அனன்யா வந்து சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஃபேன் காற்று வர மாதிரி தான் ஒரு டேபிள் ஃபேன் இருக்குது. அதை அப்படியே பூஜை ரூமுக்கு ஏற்றாப்புல வந்து திருப்பி வச்சிடுறாங்க. காற்று வந்து வந்து அவங்க ஏற்றின விளக்கெல்லாம் வந்து அணைஞ்சிருது போல இருக்குது. இப்போ ஆன்ட்டியை நம்ம வாலண்டரியாக வந்து பூஜை ரூமுக்கு போக வைக்கிற மாதிரி இருக்கணும். ஆன்ட்டி எனக்கு விபூதி யாருமே எடுத்து கொடுக்கலையே அப்படின்னு சொல்லும்போது நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பத்மா வந்து ஏஞ்சி போகிறாங்க. பார்த்தா விளக்கெல்லாம் அணைஞ்சிருக்கிறத பார்த்தோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம பத்மா ஏங்க இங்கே வாங்கலேன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்களா 10 நிமிஷம் கூட அவர் ஏற்றின விளக்கு வந்து எரியலை. அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்தையே அவ காப்பாற்ற போகிறா, தலக்கு வைக்க போகிறா, எனக்கு ஒன்றுமே புரியலையே. காத்தடிச்சா எல்லாமே வந்து அணைய தான் செய்யும், சும்மா இதை வச்சு பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத. ஆல்ரெடி நீ அன்பரசி வந்து பிடிக்காம தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு தெளிவாக தெரியுது, சரியா? நீ வேற பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத, அவங்க நிம்மதியாக அவங்க பொண்ணை விட்டுட்டு போட்டோம் சரியா அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒன்று நீங்கள் இந்த குடும்பத்துக்காக வந்து இவ்வளோ போராடலாம் கூடாதுங்கிற மாதிரி தான் நம்ம பத்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம அன்பரசி. என்ன சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி ஃபீலிங்காக இருக்கிறப்ப குடுகுடுன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. நம்ம அனன்யா இவளை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்பரசி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன அன்பரசி, நான் வந்து உன்னோட தங்கச்சியாக மாறிட்டேன், நீ எனக்கு அக்காவாக மாறிட்டேங்கிற கனவு கோட்டையில் வந்து இருக்கியோ? சேச்சே அப்படியெல்லாம் நினச்சிடாதம்மா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். என்ன பண்ணுறது, எல்லாருமே இப்போ உன் பக்கம் நிற்கிறாங்க. இந்த வீட்டில் நான் வந்து தங்க போகிறேன், எதுக்கு விஸ்வாவையும் நானும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பேன்னு நினைக்கிறியா? சேச்சே அப்படியெல்லாம் எனக்கு என்னமே தோணாது. அவன் தான் உன் கழுத்தில் தாலி கட்டிட்டானே, இனிமேட்டு விஸ்வாவே எனக்கு தேவையில்லை. ஆனால் உங்கள் ரெண்டு பேரும் நிம்மதியாக வந்து வாழ விட்டுருவேன்னு நினைக்காத. இந்த வீட்டில் இருந்து நான் உன் வாழ்க்கையை வந்து பறிக்க போகிறேன், உன்னை அடித்து துரத்த போகிறேன், ஆனால் விஸ்வாவை கடைசி வரைக்கும் நான் கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ நிம்மதியாக இருக்கிறதெல்லாம் என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. நான் இந்த வீட்டில் தங்கி நான் யாருன்னு கூடிய சீக்கிரம் உனக்கு நிரூபித்து காட்டுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல அனன்யா வந்து சவால் விட்டுட்டு அவங்க மட்டும் கொடுக்கணும்னு போகிறாங்க. நம்ம அன்பரசி வந்து அவங்க அம்மா ஃபோட்டோவை பார்த்துட்டு அப்படியே சோகமாக யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.